ஹை சிலக்குட்டீஸ், மணி என்ன 3 ஆயிட்டு. 3 ஆயிட்டுனா நம்ம வந்துடுவோம். இன்றைக்கி என்ன கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எல்லாரும் கேட்ட மோஸ்ட் ரிக்வஸ்டட் கொஸ்டின் தான் இன்றைக்கி நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் ஹேண்ட் Gold வந்து எப்படிக்கா வாங்கணும், இந்த தங்கம் வாங்கும்போது நம்ம என்னெல்லாம் தப்பு பண்ணக்கூடாது, என்னெல்லாம் கரெக்ட் பண்ணி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து டிஎம் வந்து கேட்டிருந்தீங்க. நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், பரவாயில்ல இவ்வளோ பேர் ஆர்வமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. உங்களோட அத்தனை கொஸ்டினுக்கும் நான் வந்து இன்றைக்கி பதில் சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வாங்கணும், எங்கே வாங்கணும், என்னெல்லாம் செஞ்சு வாங்கணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, இந்த மாதிரி வாங்கும்போது என்னெல்லாம் இருந்துச்சுன்னா வாங்கக்கூடாது அப்படிங்கிறத அத்தனை டீட்டெயில் நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். என்னுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கமெண்ட்டில் பழகலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? செகண்ட் ஹேண்ட் Gold வாங்குறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைடா. கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதும், ஈஸியாக சூப்பராக நம்மளும் savings பண்ணிடலாம், நம்மளும் கோடீஸ்வரி ஆயிடலாம். சொல்லப்போனால் செகண்ட் ஹேண்ட் Gold வாங்குறதுக்கு முன்னாடி இதை தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா நஷ்டம் யாருக்கு? நமக்கு தான். கம்மி விலைக்கு Gold கிடைக்கிது அப்படின்னு நினச்சி செகண்ட் ஹேண்ட் Gold வாங்கி விற்க போனீங்கன்னா அரை விலைக்கு கூட கிடைக்கலன்னா எப்படி? அது வேஸ்ட்டு தானே. ஸோ அதனால் எப்படி வாங்கணும், எப்படி சூப்பராக கிளியராக தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வந்திருக்கிறேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எப்படி வாங்கணும், எங்கே வாங்கணும், எதை கவனிக்கணும். ஏன்னா தெரியாமல் வாங்கிட்டு சேமிக்கு பதிலாக சிரமமாக மாறிடக்கூடாது இல்லையா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கடா. ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நிறைய கொஸ்டின் கேட்டிங்கன்னா சத்தியமாக உங்களுக்கு புரியாது. கொஞ்சோண்டு வீடியோ தான், ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள நான் முடிச்சிருவேன். இந்த 10 நிமிஷம் நீங்கள் வந்து எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா லாபம் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு தாங்க. ஏன்னா நம்ம எப்படி வாங்கணும்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், திருப்பி திருப்பி இந்த வீடியோ பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. பார்த்தீங்களா, 10 நிமிஷம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆயுசுக்கும் நீங்கள் வந்து சூப்பராக வாங்கிக்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்போமா, பார்க்குறீங்களா? ஃபஸ்ட்டு வந்து செகண்ட் கோல்டுனா என்ன? யாரோ யூஸ் பண்ணது, அப்படி தானே? நமக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ யாரோ ஒருத்தர் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது செயினாக இருக்கலாம், ரிங்காக இருக்கலாம், பேங்கிளாக இருக்கலாம், என் காயினாக கூட இருக்கலாம். ஆனால் செகண்ட் ஹேண்டில் கிடைக்கும். புதுசாக மேக்கிங் சார்ஜ் கிடையவே கிடையாது. ஜிஎஸ்டியும் கம்மியாக போடுவாங்க, அதனால் ரேட்டும் கம்மியாகும். இது வந்து நீங்கள் உங்கள் தெரிஞ்சவங்ககிட்ட கூட வாங்கலாம், உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட வாங்கலாம், யாரோ ஒருத்தர்கிட்ட வாங்குறத விட, அதாவது நம்ம கடைக்கு இப்போ போகிறோம்னு வைங்களேன், நான் வாங்குறது அப்படி தான்ப்பா. பக்கத்து வீட்டுக்காரங்க ஏற்ற வீட்டிலலாம் ஃபஸ்ட்டு வாங்கலை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு அக்காட்ட அப்படி தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே நான் வந்து கடைக்கு போவேன். கடையில் வந்து நான் சொல்லி வச்சுட்டு வந்துடுவேன், அண்ணன் நீங்கள் வந்து கம்மியான ரேட்டில் எனக்கு வந்து செகண்ட் ஹேண்ட் வந்தால் சொல்லுங்கள், அது எனக்கு ஒன் யூஸ் ஹேண்டாக வேணும் அப்படின்னா நான் சொல்லிடுவேன். ஒன் யூஸ் ஹேண்டாக அப்படின்னா என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? எப்படி தெரியுமாங்க? இப்போ நம்ம ஒரு செயின் வாங்கியிருக்கோம்னு வைங்களேன், அந்த செயின் வந்து மாடல் எனக்கு பிடிக்கல, அதனால் நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஒரு அவசரத்துக்கு எஜுகேஷனுக்காக நான் விற்க போகிறேன், இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம விற்க போகிறோம். பட் வாங்கி ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ தான் யூஸ் பண்ணியிருப்போம். அதுக்கு மேலே வந்து அதை வேணான்னு சொல்லிட்டு விற்றுருவாங்க. சில பேர் ரொம்ப பணக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்க, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி புதுசு புதுசாக மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து ரொம்ப யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி நகையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நகை கடைக்காரங்க அதை பாலிஷ் பண்ணி அப்படியே வச்சுருவாங்க. நம்ம போய் கேட்கணும், எனக்கு இப்படி ஒன் யூஸ் ஹேண்டில் வந்து Gold வந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் வந்து உங்கள்கிட்ட வாங்கிக்கிறேன், மொத்த கேஷ் கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லி வைங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நான் அப்படி தான் சொல்லி வச்சுருந்தேன்.
இது எப்படி சொல்லி வச்சுருந்தேன்னா, நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு அண்ணன் வந்து கடை வச்சுருந்தாங்க, புரோட்டா கடை. அந்த அண்ணன் வந்து 4 பொம்பளை பிள்ளைங்க. அந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து அந்த அண்ணன் அழகாக நகை சேர்த்துக்கிட்டே இருந்தார். அப்போ நான் கேட்டேன், எப்படிண்ணா நீங்கள் நகை சேர்க்குறீங்கன்ட்டு. அப்போது ஒரு நாள் அவருக்கு தெரிஞ்ச கடையில் கூப்பிட்டு போய் என்னை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். என்னென்னா, நான் வந்து எப்படி நகை வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தாரு. அவர் வந்து செகண்ட் ஹேண்டு தான் ஃபுல்லாகவே வாங்கினார். ஹாரம், செயின், நெக்லஸ்ஸு, தங்க வளையல், கம்மல், மாட்டி, மோதிரம் எல்லாம் வாங்கி கொடுத்து அல்ஹம்துலில்லாஹ் இப்போ 2 பொண்ணுங்களை வந்து கரை சேர்த்துட்டாரு. இன்னும் 2 பொண்ணுங்க தான் படிச்சுட்டு இருக்காங்க. அதையும் இன்ஷால்லா கண்டிப்பாக கரை சேர்த்துருவாங்க. அவங்க சொன்னதை வச்சு தான் இப்போ நான் வாங்கிட்டு இருக்கிறேன். அப்போ அவங்க தான் சொன்னாங்க. அப்போ வந்து ஒரு பவுனே உனக்கு வந்து 10,000 ரூபாய் தான் அப்போ இருந்துச்சு. அப்போது நான் எப்போ சொல்கிறேன்னா, கரெக்டாக 2011, 12 நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த 10,000 ரூபாய் எனக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருந்ததுனால நான் அதை வந்து வாங்காமல் விட்டுட்டேன். பட் அப்போ நான் அந்த 10,000 கொடுத்து வாங்கியிருந்தா இப்போ ஒரு பவுன் 1,00,000 ரூபா கிட்ட போய்கிட்டு இருக்கு. அந்த 1,00,000 எனக்கு வந்து லாபமாக தான் இருந்திருக்கும். என்ன செய்யறது, அப்போ மூளை வேலை செய்யலை, இப்போ தான் வேலை செய்யுது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் நல்லா சொல்ல போனால் நமக்கு வந்து சொல்லித்தரதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு அந்த அக்கா எனக்கு விற்கும்போது எனக்கு அறிவோ நான் வாங்கியிருந்தேன்னா இந்நேரம் எனக்கு அது வந்து 1,00,000 ரூபாய் லாபமாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் இந்த அண்ணன் கண்ணில் கிடச்சாங்க. கண்ணில் சொன்னதுக்கு அப்புறம் தான் இப்போதைக்கு அல்ஹம்துலில்லாஹ் இப்படி வாங்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கெல்லாம் நான் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிக்கங்கடா. முதல்ல இதை கிளியராக யோசிங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குறீங்களா இல்லை டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு வாங்குறீங்களான்னு யோசிங்க. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்கிறது வேறு. டெய்லி யூஸ் பண்ணால் நல்லா தின்னாக அழகாக பார்த்து வாங்கணும். ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு சொல்லிட்டு வாங்கணும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு செயின் வாங்குறீங்களா, ரிங் வாங்குறீங்களா, எவ்வளோ கிராமில் வாங்குறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்கம்மா. ஏன்னா நம்மகிட்ட இப்போ ஒரு 50,000 ரூபாய் இருக்குது. இந்த 50,000த்துக்குள்ள நம்ம போய் வாங்கணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணணும், இதுதான் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. கடைக்காரனை போய் டிசைட் பண்ண சொன்னீங்கன்னா அவன் அவன் இஷ்டத்துக்கு தான் போடுவானே தவிர நமக்காக அவங்க வந்து யாரும் பரிஞ்சு பேச மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே சுயநலமாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்களோட அவங்க பார்க்கும்போது நம்மளோட நம்ம பார்க்க முடியல. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கா இல்லை எவ்ரிடே யூஸுக்கு வந்துச்சு. அடுத்து ஹால்மார்க் இல்லாமல் கண்டிப்பாக வாங்கக்கூடாது. இது மஸ்ட்டு மஸ்ட்டு யோசித்து நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான பாயிண்ட்டுடா. ஏன்னா 916 வந்து 22 கேரக்ட், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். 916 வந்து 22 கேரக்ட்டு, 750 வந்து 18 கேரட். ஓகேவா? 18 கேரட்டு. ஸோ இது எது முக்கியங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். 916 இருந்தால் மட்டுமே வாங்குங்க. ஏன்னா 916 இருந்துச்சுன்னா தான் நமக்கு லாபம் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த ஸ்டாம்ப் இல்லைன்னா கண்டிப்பாக வாங்காதீங்க. ஏன்னா சுத்த தங்கம்னு சொல்லுவாங்க சில பேர். இது கடைக்காரங்க வந்து இதையெல்லாம் சொல்லி விற்கத்தான் செய்வாங்க. இதெல்லாம் இதாம்மா சுத்த தங்கம், இப்போதைக்கு இதாம்மா வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன சொன்னாலும் சரி நீங்கள் அதை வந்து வாங்காதீங்க. ஏன்னா இந்த ஸ்டாம்ப் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் தான் செக் பண்ணணும். ஏன்னா ஹால்மார்க் இல்லைன்னா கோல்டை ரீசேல் பண்ணால் நமக்கு தான் நஷ்டம். இப்போ ஒரு அவசரத்துக்கு வாங்கி வைக்கிறீங்க, எப்படி இருந்தாலும் நம்ம வந்து ஏதாவது ஒரு அவசரத்துக்கு விற்கிறோம், இல்லை நம்ம பிள்ளைக்கே கல்யாணத்தை பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா பிள்ளை கல்யாணம் முடிஞ்சு போகும்போது ஒரு புது வீடு கட்டுறதுக்கோ இல்லை எஜுகேஷனுக்கு எதுக்காக ஒன்று விற்கிறதா இருந்தாலும் நம்மளால் வந்து அவங்களுக்கு வந்து சிரமம் வந்துடக்கூடாது இல்லையா? ஸோ 916ஆக பார்த்து வாங்கி கொடுத்தோம்னா பிள்ளைங்களுக்கு எப்போவுமே உதவும், ஏன் நமக்கே கூட உதவும். ஸோ கண்ணால் பார்த்து கிராம கெஸ் பண்ணவே பண்ணாதீங்க. டிஜிட்டல் வெயிட்டிங் மிஷின் இருக்கா அப்படின்னு பாருங்கள். அதை நம்ம முன்னாடியே எடை போட சொல்லுங்கள்.
மெயினே இதுதான். உங்கள் முன்னாடி எடை போட சொல்லுங்கள். எடை போட சொல்லிட்டு 916 இருக்குன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, நான்லாம் 2 கடையில் இது மாதிரி ஏமாந்துருக்கேன். ஏன்னா இதுதான் சுத்த தங்கம் அப்படின்னுவாங்க. சுத்த தங்கமாக இருந்தாலுமே நீங்கள் எடை போடணும், 916 இருக்கான்னு பார்க்கணும். பியூரிட்டி டெஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. அப்படி இருந்துச்சுன்னா செய்ய சொல்லுங்கள். செகண்ட் ஹேண்ட் கோல்டில் மெயினாக ஸ்க்ராட்சு பெண்டில் தான் இருக்க வாய்ப்பு இருக்கும். இப்போ ஒரு செயினே எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், அந்த காலத்தில் இந்த விஜய் செயின் அப்படிலாம் சொல்லுவாங்க தெரியுமா, அதெல்லாம் ஓவராக வந்து பெண்ட் ஆகும். அப்படிலாம் பெண்ட் ஆனிச்சுன்னா கண்டிப்பாக வாங்காதீங்க. இல்லை நான் இதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வாங்குறேன், இதை வந்து கொஞ்ச நாள் கழித்து நான் வந்து விற்றுருவேன் அப்படின்னு நீங்கள் அதாவது யூஸ் பண்ணாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நான் வாங்குறேன் அப்படின்னா இதெல்லாம் வாங்குங்க. அதை எப்படி வாங்கணும் தெரியுமா? ரீசேல் ப்ரைஸ் எல்லாம் குறைச்சி வாங்கணும் மெயினாக. ஏன்னா சாரி ப்ரைஸை வந்து குறைச்சி வாங்குங்க. ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக ரீசேல் வந்து பண்ணுவீங்க அப்படி தானே? ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தானே வாங்கிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் வாங்கும் போதே நோட் பண்ணி குறைச்சி வாங்கிடுங்க. இங்கே பாருங்கள், இதில் பெண்டிங் இருக்குது, இதில் வந்து ஸ்க்ராட்ச் இருக்குது, இதை நான் விற்கும்போது எனக்கு எப்படி லாபம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் அடித்து பேசணும். அந்த நேரத்தில் போய் என்னென்ன என்னென்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா அவன் நம்ம தலையில் நல்லா மிளகா அரைச்சிடுவான். அதை விட்டுட்டு ஏன்னா இப்படிலாம் இருக்குது, இதை நான் வாங்கிட்டு போய் ரீசேல் பண்ணுறதுக்கு இதை வாங்காமல் இருக்கலாம், எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா அவனே கூப்பிட்டு கொடுப்பான். ஸோ அதனால நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரைஸை குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி வாங்குறதுக்கு வழி பாருங்கள். அதுக்கு நமக்கு வாய் தான் முக்கியம். வாய் இருந்துட்டாலே போதும், கண்டிப்பாக கிடைக்கும். ப்ரைஸை ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணுறது எப்படி? இப்போ மார்க்கெட்டில் 24 கேரட் ரேட் என்ன ரூபாயோ அதில் இருந்து 3%லேருந்து 8% வரைக்கும் நமக்கு அவங்க வந்து குறைச்சி தருவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மார்க்கெட்டில் இப்போ 24 கேரட் என்ன ரேட்டோ அதுலேருந்து நமக்கு கண்டிப்பாக 8% வரைக்கும் குறைச்சி தருவாங்க. மேக்கிங் சார்ஜ் இல்லைன்னு சொல்லி காசு ஓவராக கேட்டால் கண்டிப்பாக கொடுத்துறாதீங்கப்பா. ஏன்னா நிறைய கடையில் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு அலையிறானுங்க. அதான் நாங்கள் மேக்கிங் சார்ஜ் போடல, ஆனால் ஜிஎஸ்டி வந்து இவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஜிஎஸ்டி எப்படி இவ்வளோ வரும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டால் மட்டும்தான் அதில் குறைப்பாங்க. நிறைய நகை கடையில் பாருங்களேன், ஒரு 2 கிராம் 3 கிராமில் வாங்குறோன்னா 30,000 40,000ன்னு சொல்லிட்டு சரி உங்களுக்காக ஒரு 1000 ரூபாய் குறைச்சிக்கோங்க அப்படிம்பானுங்க. அது மட்டும் இல்லாமல் மேக்கிங் சார்ஜ் நான் உங்கள்கிட்ட வாங்கவே இல்லை, வெறும் ஜிஎஸ்டி மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜிஎஸ்டியை கனெக்ட் பண்ணி கம்மி பண்ணி நீங்கள் தான் வாங்கணும். அதுக்கு நீங்கள் அடித்து பேசியே ஆகணும். அப்போனா மட்டும்தான் நம்மளால் வாங்கவே முடியும். சரி, எங்கே வாங்கணும்? மெயினான விஷயமே அதான், ட்ரஸ்டட் கடை. உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு நல்ல நியாயமான கடை ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. எப்போவுமே அங்கேயே போங்க. நல்லா இருக்கணும், நம்பகமாக இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா ஏற்கனவே அப்படி இல்லையா, ஏற்கனவே நீங்களோ இல்லை தெரிஞ்சவங்களோ அங்கே இருந்து வாங்கியிருக்கணும். ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு கண்டிப்பாக ஜுவல்லரி வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை தெரிஞ்சவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணி இந்த கடை சூப்பராக இருக்குப்பா, நல்லா கம்மி பண்ணி தராங்க, ஜிஎஸ்டி இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கடையாக இருக்கலாம். எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கணும் மெயினாக. ஏன்னா அவன் பாட்டு திருட்டு நகையை நம்ம தலையில் கட்டிடக்கூடாது இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். ரோட் சைடு செல்லர்ஸில் கண்டிப்பாக வாங்கவே செய்யாதீங்கடா. மெயினான விஷயம், பில் இல்லாமல் கேஷ் டீல் பண்ணவே செய்யாதீங்க. சில பேர் சொல்லுவாங்க, இதுக்கு வந்து அது செகண்ட் ஹேண்டுக்கு நாங்கள் கொடுக்குறதுனால நாங்கள் வந்து பில் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு பில் இல்லாத நகையெல்லாம் வாங்காதீங்க. பில் பார்த்து கேஷை சரியாக கொடுத்து நீங்கள் அதை வந்து வாங்கினா மட்டும்தான் அது வந்து உங்களுக்கு உண்டான நகையாக இருக்கும். ஸோ அதனால் பில் போட சொல்லுங்கள். பில் போடலை எனக்கு இந்த நகை வேணாம் அப்படின்னு சொல்லுங்கள், ஓகேவா?
இன்னொரு விஷயம், இன்றைக்கி மட்டும்தான் இந்த ஆஃபர், நாளைக்கு வந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லுவான் பார்த்தீங்களா? அவனெல்லாம் நம்பவே செய்யாதீங்க. ஏன்னா ஆஃபர் வந்து இந்த நகைக்கு வந்து அந்தளவுக்குலாம் ஆஃபர்லாம் விழாது. ஏன்னா 24 கேரக்டருங்கும் போது நமக்கு அதில் வந்து அவனோட மேக்கிங் சார்ஜ், ஜிஎஸ்டி எல்லாமே போடத்தான் செய்வான். நம்ம செகண்ட் ஹேண்டாக வாங்கும்போது நமக்காக கம்மி பண்ணுவான், அவ்வளோதான். ஸோ கேஷ் டீல் பண்ணுறதெல்லாம் நீங்கள் தான் பண்ணணுமே தவிர அவனை வந்து பேச விடாதீங்க. சாரி, அவங்கள வந்து பேச விடாதீங்க. ரீசேல் பற்றி யோசிங்க. இன்றைக்கி வாங்குகிற Gold நாளைக்கே விற்க வேண்டிய சுச்சுவேஷன் கண்டிப்பாக வரலாம், அப்படி தானடா? ஸோ ஏன்னா எல்லாருக்குமே ஒரு சுச்சுவேஷன் வரும். நம்ம எதுக்காவது ஒரு விஷயத்துக்கு வாங்கியிருப்போம், ஒரு இடம் வாங்கலாம், இல்லை நகை இதை விட பெரிய நகை ஏதாவது இப்போ ஒரு 2 தங்க கம்மல் வாங்குறோம்னு வைங்களேன், அந்த 2 கம்மலை போட்டுட்டு பெருசாக ஒரு ஹாரம் வாங்கலாம்னு நம்ம நினச்சிருப்போம். இல்லைன்னா 2 குட்டி செயின் வாங்கியிருப்போம், 2 குட்டி செயினை போட்டு பெரிய ஹாரம் வாங்கலாம்னு நினைப்போம். இப்படி ஏதாவது ஒன்று யோசிப்போம். ஸோ நமக்கே விற்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் யோசிச்சுட்டே இருக்காமல் அது ஹால்மார்க்காக கண்டிஷனு பில்லு இந்த 3 இருந்தால் மட்டும்தான் விலை போகும். ஸோ ஹால்மார்க் வேணும், பில்லு வேணும், கண்டிஷனும் நல்லா இருக்கணும். இது எல்லாம் இருந்தால் தான் நமக்கு வந்து நல்லபடியாக விலைக்கு போகும். ஸோ இந்த 3 இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்டா. காமன் மிஸ்டேக்கு, கம்மி விலைன்னு ஆசைப்பட்டு செக் பண்ணாமல் வாங்குறது நிறைய பேர் பண்ணுற பெரிய பெரிய மிஸ்டேக் இதுதான். எப்போ கம்மியாக கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணவே மாட்டாங்க, உடனே அவசர அவசரமாக வாங்கிட்டு வந்து பீரோலுக்குள்ளே மூடி வச்சுருவாங்க. அப்படி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நான் சொன்ன விஷயத்தை எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்கள். நம்பிக்கையால் மட்டுமே டீல் பேசக்கூடாது. உன் மேலே நம்பிக்கை இருக்குப்பா அதனால நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே நம்பாதீங்க. எல்லாருமே சுயநலமாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்கவுங்களுடைய வேலையை தான் அவங்கவுங்க யோசிப்பாங்க. ஸோ நம்பிக்கை வைக்காதீங்க. தங்கம் வாங்குறதுல 916 இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். கரெக்டான செய்கூலி சேதாரம் தான் எடுக்கிறாங்களா, எவ்வளோ மார்க்கெட் ரேட்டை விட நமக்கு வந்து கம்மி பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தான் கவனிக்கணும். இதெல்லாம் நம்ம பணத்தை இழக்க வைக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. திரும்பவும் சொல்கிறேன், நமக்கு வந்து பில்லு போட்டால் மட்டும் அதை வாங்குங்க. பில்லு போடலைன்னா பில்லு போட்டால் நான் வாங்குறேன், இல்லை எனக்கு வேணான்னு சொல்லிடுங்க. செகண்ட் ஹேண்ட் Gold வந்து கரெக்டாக வாங்கினா savings மட்டும்தான் இருக்கும். அதுவே தப்பாக வாங்கினா சஃபரிங் தான். ஸோ அதனால் கரெக்டாக வாங்க பாருங்கடா. ஏன்னா நான் வாங்கின வரைக்கும் இது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் அது பாட்டு கிடந்துட்டு தான் இருக்குது. நான் வந்து எவ்ரிடே யூஸுக்கு தான் வாங்கினேன். அதாவது இப்போ நான் ஒரு கம்மலும் ஒரு செயினும் எடுத்தேன். நான் வந்து எப்போது 2017 15 அந்த ஸ்டேஜில் எடுத்தேன்னு வைங்களேன். அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் என் காதுலேயே தான் கிடக்குது, அது பாட்டு கிடக்குது. இப்போ வரைக்கும் எதுவும் செய்யலை, இனிமேல் எதுவும் செய்யாது. ஒரே ஒரு தடவை மட்டும் பற்ற வச்சேன், லைட்டாக கண்ணி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இப்போ ரீசெண்டாக ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி தான். ஸோ நம்ம வாங்குறோட பொருள் வந்து தரமாக இருக்கணும், அதுவே அந்த நேரத்தில் நமக்கு வந்து கம்மியாகவும் கிடைக்கணும். இதை மட்டும் தான் நம்ம மைண்டில் வச்சுருக்கணுமே தவிர மற்ற எல்லாத்தையுமே யோசித்து யோசித்து செய்யக்கூடாது. முக்கியமாக நான் சொன்ன டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக நம்மளால் தங்கத்தை வந்து சேவ் பண்ண முடியும். எவ்வளோ விலை கூடுனாலும் சரி நமக்கு வந்து கம்மியாக கிடைக்கும். இது எங்கே கிடைக்குங்கிறத எப்படி கிடைக்குங்கிறத நான் ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து யோசித்து செய்யுங்க. உங்களுக்கு நம்பிக்கையான கடைகளில் மட்டும் செய்யுங்க. ஸோ இந்த வீடியோவில் சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிங்கன்னா நஷ்டம் இல்லாமல் புத்திசாலித்தனமாக நம்மளால் Gold வாங்க முடியும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு யாரெல்லாம் எவ்வளோ நகை வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருங்க. எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வாங்கினேன் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்மா.